சொல்லுங்க.
போலாமா?
போலாம் போலாம்.
இன்று தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் இருக்கக்கூடிய கே கே பட்டியில் சங்கிலி கரடு என்ற பாதை பாறை ஆதி காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த பாறையை பராமரித்து அரசாங்கத்துக்கு உரிய வரியை கட்டி இது வரைக்கும் உடைச்சி வந்தாங்க. ஆனால் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, ஒரு நபருக்கு ஏலம் விட்டு, அதாவது குவாரி டெண்டர் அப்படின்னு சொல்லி எந்த அனுமதியும் இல்லாமல் ஆல்ரெடி என்ஜாய்மெண்ட்டில் இருக்காங்க மக்கள் எல்லாமே, அதெல்லாம் தகர்த்து விட்டுட்டு யாரோ ஒரு நபரை மதுரைக்காரங்களை கொண்டு காந்து தி திருமலை நம்பி செல்லத்துறன்றவங்களை கொண்டு காந்து இங்கே வச்சு நாங்கள் ஏலம் எடுத்துட்டோம், நீங்கள் யாரும் உள்ளே வந்து வரக்கூடாதுன்றாங்க. இதை நம்பி இந்த மக்கள் வாழ்வாதாரமாக கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இதே நிலையில் இருக்கின்றவங்களை எந்த அனுமதியும் இல்லாமல் முன்னணி வந்து வெளியேற்றிட்டு இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லாரியிலே பார்த்தோம்னா ஐம்பது டன் அறுபது டன் ஏற்றுறான். இங்கிட்டு பூரா கிராமங்கள் இருக்குது, சாலை வசதி இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து அரசாங்கம் முன்னிறுத்தாமல் இந்த பாறையை உடைச்சி இந்த மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய விவசாயத்தை பாதிக்கின்றவர்கள பெரிய வெடியை வைத்து தகர்த்துறாங்க. அரசாங்கம் என்ன சொன்னதோ அதெல்லாம் யாருமே ஃபாலோ பண்ணலை. இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக இந்த மக்களுக்கு எதிராக யாரே ஒரு நபரிடம் ஏலத்தை விட்டு டெண்டர் விட்டு அவங்க எடுத்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் மிரட்டி வர்றாங்க. இது அந்த அரசாங்கமும் இந்த கனிம வளத்துறையும் அவங்களுமே நடவடிக்கை எடுக்கணும். உடனே இந்த டெண்டரை வந்து ரத்து செய்யணும். இல்லைன்னு சொன்னால் இன்னும் இந்த போராட்டம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். இது மட்டும் இல்லை, இப்போ மேலே ஏறி எல்லாமே நாங்கள் உட்கார போகிறோம். அவங்களுக்கு ஒரு வாழ்வாதார முடிவு வரும் பட்சத்தில் மே மேலே தான் உட்காந்துருப்பாங்க, கீழே யாரும் வரப்போகிறதில்ல. இந்த அரசாங்கம் காவல்துறையும் இந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். அங்கே சில குண்டர்கள் உட்கார்ந்து கொண்டு இவர்கள் என்ன செய்து கொண்டார்கள் திட்டமிட்டு அவர்களை தினமும் மிரட்டும் துணையில் பே பேசுகின்றார்கள். அதையும் காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவி மக்கள் தன்னுடைய உரிமை மீட்பதற்கு, அடிப்படை உரிமை மீட்டெடுப்புக்காக இன்று போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். பல்வேறு மனு கொடுத்திருக்கிறோம். கலெக்டர், மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ எல்லா பேருமே மனு கொடுத்தும் கூட பதினஞ்சு இருபது நாள் ஆச்சு, யாருமே செவி சாய்க்கல. ஏன்னு சொன்னா அவங்க வந்து ஏலம் குவாரியை டெண்டர் எடுத்துட்டாங்கன்ற ஒரே காரணத்தினால வச்சிருக்காங்க. எங்களுடைய அடிப்படை மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த கல் உடைக்கும் தொழில். இதை விட்டுவிட்டு யாரோ ஒரு தனிநபர் கொடுத்து இன்று இன்று இருப்பதை இந்த அரசாங்கம் விட்டுவிட வேண்டும். அதே போன்று இந்த கல் எல்லாமே இங்கே தமிழ்நாட்டுக்கு போகிறதில்ல, கேரளாவுக்கு தான் போகுது ஒட்டு மொத்தமாக. கனிம வளை கொள்ளையடிச்சு இல்லை பார்த்தோம்னா கேரளாக்காரன்ட்ட அஞ்சு கோடி பத்து கோடியை வாங்கிட்டு அங்கே கேரளாவுக்கு அனுப்புகிறாங்க. இதை முற்றிலும் வந்து தடை செய்யணும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை.